சனாதனிகள் வீசுகின்ற எச்ச எலும்புகளை பிச்சையாக பொறுக்கி தின்னும் கேடுகெட்ட ஜென்மமானவர் தான் இந்த குஷ்பு அவர்கள். பதவி பிச்சைக்காக வந்துட்டு எத்தனை தடவை கட்சி மாறினாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். உங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு மாதம் 8 லட்சம் ரூபாய் பிச்சை எடுத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு திமிரு தெனாவட்டி இருந்தா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இப்ப ஓட்டு கேட்க வருவீங்க இல்லைங்களா? அப்ப மக்கள் உங்களை விளக்கமா எடுத்து அடிக்க மாட்டாங்களா? உங்களை மாதிரி எலைட்டட் சமூகத்திலிருந்து வந்தவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கின்ற திட்டங்களுக்கு பேர் வந்து சலுகை அப்படின்னு மாத்திக்கிறீங்க. உங்களுக்கு கொடுத்தா சலுகை, எங்களுக்கு கொடுத்தா பிச்சையா? செருப்பை கழட்டி எல்லாரும் அடிக்கப்பாங்க நீங்க எல்லாம் தெருவுக்குள்ள வந்தீங்கன்னாக்கா. வணக்கம் தோழர்களே. சனாதன குண்டர்களின் புகலிடமான பாஜக RSS கட்சியில் இருக்கின்ற சனாதனிகள் வீசுகின்ற எச்ச எலும்புகளை பிச்சையாக பொறுக்கி தின்னும் ஏகப்பட்ட சூத்திர சங்கிகள் வந்துட்டு பாஜக வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பிச்சை பொறுக்கி தான் நம்மளுடைய குஷ்பு அவர்கள். பதவி பிச்சைக்காக 10 ஆண்டுகளுக்குள்ளே 3 முறை கட்சி மாறிய மிகப்பெரிய ஐடியாலஜிஸ்ட் மாதிரி தன்னை காட்டிக்கொள்கின்ற ஒரு எச்சை பொழப்பு பொழைக்கின்ற ஒரு கேடுகெட்ட ஜென்மமானவர் தான் இந்த குஷ்பு அவர்கள். அப்படிப்பட்ட அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து சொல்றாங்க, தமிழ்நாட்டுல வந்துட்டு 1000 ரூபாய் வந்துட்டு பெண்களுக்கு வந்துட்டு பிச்சையா போட்டுட்டாக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மகளிருக்காக உரிமை தொகையாக, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலத்துல வந்துட்டு மக்கள் நல திட்டங்களை வந்துட்டு இலவசம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பணம் இல்லாம கொடுக்கப்படுகின்ற திட்டங்களுக்கு வந்து இலவசம் அப்படின்னு வந்துட்டு அரசே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா அதெல்லாம் விலை இல்லாத திட்டங்கள் அப்படின்ற பேர்ல அழைக்க ஆரம்பிச்சாங்க. பட் இதுவுமே இலவசம் அப்படின்ற ஒரு போர்வையில இது பண்றதுனால அதனால பயனடைகின்ற சாமானிய எளிய மக்களை வந்துட்டு ஒரு விதமான இழிவுபடுத்துற மாதிரி இருக்குது. அப்படின்றதுனாலதான் இன்னைக்கு அரசால் செய்யப்படுகின்ற மக்கள் நல திட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உரிமை அப்படின்ற ஒரு விஷயத்தை சேர்த்து அதுக்கு வந்து உரிமை தொகை, உரிமை பயணம், விடியல் உரிமை பயணம் இப்படி எல்லாம் வந்துட்டு அரசாங்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஏன் உரிமை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாக்கா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வருமான வரி கட்டுபவர்களை விட உழைக்கும் சாமானிய ஏழை நடுத்தர மக்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா அதிகப்படியான வரியை வந்துட்டு அரசாங்கத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. அதான் வந்துட்டு அவங்க வாங்குற 1 ரூபாய் சாக்லேட்ல இருந்து, குழந்தைக்கு வாங்கி கொடுக்கிற சாக்லேட்ல இருந்து அவங்களுடைய வீடுகள்ல நடக்கிற மருத்துவ செலவு வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த ஒன்றிய அரசாங்கம் வந்துட்டு GST வரின்ற பேர்ல ஏழை எளிய நடுத்தர மக்களை சுரண்டிட்டு இருக்குது. அந்த வரி பணத்துல இருந்துட்டு ஏழை சாமானிய நடுத்தர மக்கள் நம்மை போன்றவர்கள் கட்டுகின்ற வரியை நேரடியாக அனுபவிக்கின்ற உரிமை இவர்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு குறிப்பிட்ட தொகையை தான் வந்துட்டு நமக்கு உரிமை தொகை அப்படின்ற பேர்ல வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. உரிமை திட்டம் அப்படின்ற பேர்ல தான் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, அரசாங்கமும் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அரசாங்க மருத்துவமனைகள்லையும் இந்த உரிமை முறையான சிகிச்சை முறைகளை வந்துட்டு பின்பற்றி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களின் அடிப்படை உரிமை அப்படின்றதுனால இந்த இலவசம் அப்படின்ற ஒரு வார்த்தையே இருக்கக்கூடாது. அந்த பொருளை விலையில்லா திட்டங்கள் அப்படின்னு சொன்னாலும் அந்த பொருள் கூட வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமா இலவசம் அப்படின்னு சொல்றதுனாலதான் இதுக்கு சரியான சமூக நீதி வார்த்தையாக உரிமை அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு பயனாளர்களுடைய சுயமரியாதை காக்கும் விதமா வந்துட்டு இந்த உரிமை தொகை அப்படி உரிமை தொகை வச்சிருக்கிறாங்க. மகளிர் உரிமை தொகையை வந்து கொச்சைப்படுத்துற விதமா, அந்த உரிமை தொகையை வாங்குகின்ற பெண்களை கொச்சைப்படுத்துற விதமா குஷ்பு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிச்சை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படின்னாக்கா இந்த குஷ்பு அவர்களே பாத்தீங்கன்னாக்கா பதவி பிச்சைக்காக வந்துட்டு எத்தனை தடவை கட்சி மாறினாங்கன்றது எல்லாத்துக்கும் தெரியும். 2010ஆம் ஆண்டு திமுகவில் இணைந்த குஷ்பு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பயே அவருக்கு திமுக வந்துட்டு ஒரு நல்ல பதவியை கொடுத்து அவர்களை வந்துட்டு இது பண்ணியிருந்தாங்க. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா இவருடைய வாய்க்கொழுப்பால திமுக தொண்டர்களின் உணர்வுகளை தூண்ட விதமா வேணும்னே பேசி அதை ஏற்கனவே அவர்கள் வந்துட்டு அந்த கட்சியை விட்டு விலகணும்னு முடிவு செய்ததுக்கு அப்புறமேட்டு வேண்டுமென்றே இவருடைய வாய்க்கொழுப்பால சில வார்த்தைகளை விட்டு அதுக்கு வந்துட்டு திமுகவின் தொண்டர்கள் வந்துட்டு எதிர்வினை ஆற்றியதன் காரணமாக திமுக கட்சியில வந்துட்டு விலகி காங்கிரஸ் கட்சி பக்கம் வந்து சேர்றாங்க. 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில சேர்ந்த குஷ்பு அவர்களுக்கு 2015ஆம் ஆண்டு தேசிய செய்தி தொடர்பாளர்களில் ஒருவரா வந்துட்டு அவருக்கு பதவியை கொடுத்து அவரை வந்து நியமிக்கிறாங்க. அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ப வந்துட்டு காங்கிரஸ் கட்சியில வந்துட்டு அப்ப வந்து சமீப தேர்தலில் வந்துட்டு சீட்டு கொடுக்கல அப்படின்றதுனால ஒரு அதிருப்தியிலே இருந்தது உண்மைதான். அதான் வந்துட்டு இந்த நடிகர்களாட்டும் நடிகர்களாட்டும் அரசியலுக்கு வர்றதோட முக்கியமான நோக்கமே அவங்களுக்கு அரசியல் பதவி எளிதாக கிடைத்துவிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த மாதிரி கட்சிகளுக்கு வராங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் 2014ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியில சேர்ந்து 2015 பதவி சுகத்தையும் அனுபவிக்கிறார் கட்சியில. அப்புறம் 2020 அக்டோபர் 6 வருடம் கிடைத்து திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா 4 வருடங்களுக்கு அப்புறமே 2010 சேர்ந்து 4 வருடங்களுக்கு பிறகு திமுக கட்சி விட்டு வெளியே போய் காங்கிரஸ் சேர்றாங்க. திரும்ப 2014க்கு அப்புறமேட்டு 2020ஆம் ஆண்டு 6 வருடம் கழித்து 2020 அக்டோபர் 12ஆம் தேதி வந்துட்டு பாஜக வந்துட்டு குஷ்பு அவர்கள் கட்சியில சேர்றாங்க. 2020 அக்டோபர் 10ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை வந்து காங்கிரஸ் கட்சி சத்தியமூர்த்தி பவன்ல வந்து நடத்துறாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திராவை அவ்வளவு கேவலமா அசிங்கமா பேசிட்டு இருக்காங்க. நினைச்சு பாருங்களேன், ஒருத்தர் ஒரு கட்சியில இருந்து விலகி அதுக்கு நேரடியாக மாற்று சித்தாந்தத்துல இருக்கிற கட்சிக்கு போறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு யாருமே வந்துட்டு அந்த கட்சி நடத்தக்கூடிய நிகழ்வுகளை வந்துட்டு அவர்கள் கட்சியில் சேர்றதுக்கு முன்னாடி கட்சி விட்டு விலகிற கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அந்த கட்சி நிகழ்ச்சியை வந்து கலந்துக்காம இது பண்ணுவாங்க. ஆனா குஷ்பு அவர்கள் காங்கிரஸ் கட்சி போடக்கூடிய பணப்பிச்சைக்காக வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்துட்டு அங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. 2020 அக்டோபர் 10ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்கா சத்தியமூர்த்தி பவன்ல தான் நினைக்கிறேன் காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டத்தை ஒன்றிய பிரதமர் நரேந்திர ரொம்ப கேவலமா அசிங்கமா கொச்சப்படுத்தி பேசுறாங்க. இதெல்லாம் பேசுனதுக்கு அப்புறமேட்டு இந்த குஷ்பு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 நாளுக்குள்ள திரும்ப ஒன்றிய பிரதமர் நரேந்திரா இருக்கக்கூடிய பாஜக கட்சியில வந்து JP Nadda முன்னிலையில வந்துட்டு இணையறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பாருங்க. அதாவது வந்துட்டு ஒரு நாள் கேப்ல அதுக்கு எப்படி வந்துட்டு ஒரே நாள்ல இவங்க வந்து கட்சி மாறினாங்கனாக்கா அதுக்கு ஏற்கனவே இந்த கட்சி விஷயமான பேதங்கள் வந்துட்டு சுந்தர் சி மூலியமா நடக்குது. காங்கிரஸ் கட்சி வந்து குஷ்பு விலகி பாஜக சேரத்துக்கான பேரங்கள் வந்துட்டு சுந்தர் சி மூலியமாகவும் குஷ்பு அவர்களின் உறவினர்கள் மூலியமாகவும் அவருடைய நட்பு வட்டாரமா பேரங்கள் பேசப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஊடகங்கள்ல மிக பலமான சந்தேகங்கள் கிளப்பப்பட்டு செய்திகள் வந்து பகிரப்பட்டது. அப்படி இருக்கும் போதும் பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ் கட்சி இருந்துட்டு அக்டோபர் 10ஆம் தேதி வாக்கு நடந்த போராட்டத்தை கலந்துட்டு நானும் பாஜகவுக்கு போறதா அப்படின்லாம் சொல்லிட்டு பேசிட்டு கடைசியில ஒரே நாள் கேப்ல அப்படியே போய் பாஜக வந்து சேர்ந்த ஒரு எச்சை பிச்சை பொழப்ப பொழைக்கக்கூடிய நபர் தான் இந்த குஷ்பு அவர்கள். இந்த அளவுக்கு எச்சை பொழப்ப பொழைக்கக்கூடிய குஷ்பு அவர்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு தமிழ்நாட்டு மகளிருக்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய உரிமை தொகையை பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு இழிவுபடுத்துறாங்க. ஏன் குஷ்பு அவர்களை நாம கேட்கிறோம், உங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு மாதம் 8 லட்சம் ரூபாய் பிச்சை எடுத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாதம் 8 லட்சம் ரூபாய் பிச்சை எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத யதார்த்தமான உண்மை. இது அவரே வெளிப்படையா சொல்லியிருக்காரு. எந்த நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாசம் 8 லட்ச ரூபாய் ஒருத்தனுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னாக்கா, அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் அப்படின்ற ஒரு பதவியை வச்சுக்கிட்டு யாரையோ மிரட்டி நண்பர்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. உண்மையிலே நண்பர்களா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகம் தான். யாரையோ மிகப்பெரிய தொழிலதிபர்களை மிரட்டி மாதம் மாதம் 8 லட்சம் ரூபாய் பிச்சையாக வாங்கி கொண்டிருக்கிறார் உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை. இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் குஷ்பு அவர்களே. அது மட்டுமா, ஏழை நடுத்தர சாமானிய மக்களாகிய நாங்கள் கட்டுகின்ற வரிப்பணம் இதை எடுத்துக்கொண்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு உங்களுடைய ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி இருந்தவர்களாகட்டும், கார்ப்பரேட் நிறுவன கடன்களை தள்ளுபடி பண்றீங்களே, அதுவும் பிச்சை தான். கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு எங்களுடைய வரிப்பணத்தில் நீங்க கொடுத்த பிச்சை. அப்படி இருக்கும்போது ஏன் உங்களுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரால வந்துட்டு உங்க கட்சியில இன்னைக்கு இருக்க எம்எல்ஏ வரைக்கும் எல்லாருமே பாத்தீங்கன்னா மக்களாகிய நாங்கள் கட்டுகின்ற வரிப்பணத்தில் அவர்களுக்கு கொடுக்கின்ற சம்பளம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே மக்களாகிய நாங்கள் கொடுக்கின்ற வரிப்பணத்தில் போடப்படுகின்ற பிச்சை நாங்க சொன்னா உங்களுக்கு எப்படி ஏறும்? எவ்வளவு திமிரு தெனாவட்டி இருந்தா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இப்ப ஓட்டு கேட்க வருவீங்க இல்லைங்களா, அப்ப மக்கள் உங்களை விளக்கமா எடுத்து அடிக்க மாட்டாங்களா? எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனமான கொழுப்பெடுத்த பேச்சை வந்து நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க. எங்களை மாதிரி ஏழை நடுத்தர சாமானிய மக்கள் உழைக்க மக்களுக்கு அரசாங்கம் கொடுக்கின்ற திட்டங்களை வந்துட்டு இலவசம் அப்படின்னு பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொச்சைப்படுத்துறீங்களே, நாங்க கேட்கிறோம், உங்களை மாதிரி எலைட்டட் சமூகத்துல இருந்து வந்தவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்கின்ற திட்டங்களுக்கு பேர் வந்து சலுகை அப்படின்னு மாத்திக்கிறீங்க. உங்களுக்கு கொடுத்தா சலுகை, எங்களுக்கு கொடுத்தா பிச்சையா? செருப்பை கழட்டி எல்லாரும் அடிக்கப்பாங்க. நீங்க எல்லாம் தெருவுக்குள்ள வந்தீங்கன்னாக்கா. இவ்வளவு கேவலமான புத்தியோட இது பண்ணிட்டு இருக்கீங்க. இதே வந்துட்டு நான் பாஜக இருக்க ஏழை நடுத்தர சாமானிய மக்கள், உழைக்கும் மக்களை வந்து கேட்கிறேன், உங்க வீடுகள்லயும் பெண்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு இந்த மகளிர் உரிமை தொகை வந்து கொடுக்கப்படுது இல்லைங்களா? அவர்களையும் இந்த குஷ்பு அவர்கள் பிச்சையா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை வச்சு கொச்சைப்படுத்திருக்காங்க. கொள்ள பக்கத்துல அவர் பக்கத்துல இருந்த மக்களை வந்துட்டு அன்னை அப்பயே செருப்பு கட்டி அடிச்சிருக்கணும்னா இருக்கக்கூடாது. இவர்கள் சினிமால நடிக்கும் போது முறையான கணக்குகளுக்கு வரி கட்டி தான் நடித்தார்களா? வரி ஏமாற்றம் பண்ணாம நடிச்சிருக்காங்களா? அந்த வரி ஏமாற்றம் பண்ணப்பட்ட பணம் எல்லாம் கருப்பு பணம்னு சொல்றாங்க, அது கருப்பு பண பிச்சை அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். இவ்வளவு அயோக்கியத்தனமா இவ்வளவு வக்ரமா வந்துட்டு மக்களுக்கு கொடுக்கின்ற நலத்திட்டங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு இலக்காரமா பேசிட்டு இருக்கீங்க. தென் சென்னை தொகுதியில வந்து போட்டி போறதுக்காக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறோம். மக்கள் தென் சென்னை மக்கள் அதிகமா பாத்தீங்கன்னாக்கா உழைக்கும் சாமானிய மக்கள் தான் அதிகமா இருக்காங்க. ஓட்டு கேட்டு அந்த பக்கம் போனீங்கன்னாக்கா மக்கள் எதை கொண்டு அடிப்பாங்கன்னே தெரியாது. அதனால மரியாதையா இருந்துக்குங்க. நீங்க பேசுனதுக்கு உரிய வருத்தத்தை தெரிவிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா வந்துட்டு உங்களை மக்கள் நீங்க எங்கேயுமே தேர்தலில் பிரச்சாரத்துக்கு உங்களுக்காக ஓட்டு கேட்க போக முடியாது, மற்ற யாருக்காகவும் ஓட்டு கேட்க போக முடியாத அளவுக்கு மக்கள் உங்களை வந்துட்டு விரட்டி அடிக்கிற நேரத்துக்கு தயாரா இருப்பாங்க. பாஜக கட்சியை பார்த்தீங்கன்னாக்கா ஏழை சாமானிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை நலத்திட்டங்களை ரேவடி கல்ச்சர் அப்படின்ற பேர்ல கொச்சைப்படுத்துவாங்க. அதே மனப்போக்கில தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குஷ்பு அவர்களும் இவ்வளவு கேவலமான மோசமான ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி இருக்காங்க. இதுக்கெல்லாம் உரிய பாடத்தை குஷ்புக்கு மட்டும் இல்ல, கண்டிப்பாக இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய ஒட்டுமொத்த பாஜகவுக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நன்றி, வணக்கம் தோழர்களே. எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா. ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா